அப்படியே நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா கருங்கடாய் எல்லாம் பெரிய பெரிய கடாய் கொண்டாந்துருக்கிறாரு அண்ணன். வந்து அண்ணனா கொண்டாந்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 5 கடாய் வச்சிருக்கிறாரு. அந்த என்னமோ புகை மாட்டிருக்குதுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து 5 கடாய் கொண்டாந்துருக்கீங்க கருங்கடா.
6 கடாய் இருக்குதுங்க.
6 கடாய் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம தான் கவுண்டிங்ல விட்டோமோ? என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
இப்போ ஒன்று 15,000 வருதுங்க.
5000.
ஆமாம்.
ரேட்டு டெட் சீப்பில் போக மாட்டிருக்கு இந்த வாரத்தில்.
இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க.
கம்மியான ரேட்டு தான்.
ஆமாங்க.
எத்தனை கிலோ ஆவரேஜ் உயிரோட வரும் ஒவ்வொன்றும்?
உயிரோட 45 கிலோ வரும்.
45 கிலோ வர்றதே 5 ரூபா தான்.
ஆமாம்,
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நான் ஒரு 30 ஆடு கொண்டாந்தேங்க.
30 ஆடு. விற்பனை எல்லாம்
இப்போ சுமார் தாங்க இன்னைக்கு.
சுமார் தான்.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
அந்த வண்டியில் வண்டி இங்கே இல்லை.
அந்த வண்டி அங்கே போயிருச்சு. ஐயாவை கான்டாக்ட் பண்ணாவே போதுமா?
இப்போ நம்பர் 99 42 78 75 44.
எடப்பாடி குரூப்பு. 44. இதெல்லாம் அந்த பெரிய செம்மறியெல்லாம் உங்களுதா?
அது அவங்களுக்கு.
அவங்களுது. சரி ஓகே. அவர் அப்படியே இருந்து கடுப்பா நின்று போராட்டிருக்கு. அதனால வரும்போது கீழே எடுத்துக்கிறேன். அப்படி இதில் பார்த்தோம்னா ஒரு ஆடு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க செம்பரி. ஐயா இது என்ன ரேட்டுங்க ஐயா அவர் குட்டியோட
இது நான் வாங்கிட்டேன்.
வாங்கியிருக்கிறீங்களா?
11,000.
11,000.
ஆமாம், கெடா குட்டி.
என்ன மூட்டு குட்டியா? கடா குட்டி. அந்த குட்டி அது கடா குட்டியோட.
அதுதான்
இது ஆடு மூடான்னு கேட்டேங்க.
ஆடு 4 பல்லு பிறவை.
4 பல்லு பிறவை.
ஆமாம்,
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
11,000.
11,000. விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைன்னு சொல்றதுக்கு இல்லை, நாம எச்சன்னு சொல்றதுக்கு இல்லை.
பட்டி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இன்னொரு ஆடு அங்கே இருக்குது.
இன்னொன்று வாங்கிட்டு போகணும்.
அதுக்கு துணை.
சரி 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 ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி சரி.
அப்படி இதில் பார்த்தோம்னா ஆனால் இது உங்களுதா?
வருது.
அவருது ரெண்டு குட்டியோட என்ன ரேட்னா வருது?
16 ரூபாய்க்கு வாங்கிக்குவாருங்க.
16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு.
ஆமாங்க.
ரெண்டு கடாய்ங்களா பிறவைங்களாங்க ஐயா?
கடாய்ங்க ரெண்டு கடாய் கடாய்ங்க.
ரெண்டு கடாய். கடாய். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
மலைப்பாளையம்ப்பா.
என்ன மலையப்பாளையம்.
மலைப்பாளையம்.
விலை பரவாயில்லைங்களா?
இருந்துன்னு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. விலை 1000 வச்சு தான் வாங்கியாச்சு.
முடிச்சு போச்சு வாங்கியாச்சு அப்படிங்கிறீங்களா? சரி சரிங்க. எத்தனைக்கு முடிச்சிங்க?
16.
16.
16. ரெண்டுமே கடா குட்டிங்களா? சரி ஓகேங்க ஐயா. ரெண்டுமே கடா குட்டியோட ஆடு வாங்கியிருக்காங்க 16 ரூபாய்க்கு. விலை பிடிச்சி ஆடு பிடிச்சி போச்சு வாங்கிட்டே இருந்தாங்க. ரெண்டுமே கிடாயி ஆகுறது ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இதில் திருப்பினோம்னா ஜி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆடு எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 10 கொண்டாந்துங்க. இன்னைக்கெல்லாம் விற்பனை ரொம்ப ஸ்லோ.
ரொம்ப ஸ்லோ. நாளா நாளா மந்தமாயிட்டே போக மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
சரி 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 ஓகேங்க ஜி. இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
எல்லாம் 12 ரூபா, 13 ரூபா,
12 ரூபா 13 ரூபா ரேஞ்சு தான் வருது. சரி ஓகே. அப்படிங்க இதில் பார்த்தோம்னா செம்புலி பூராமே கடா.
எல்லாமே கொம்பு இருக்கிற கடை, ஆள் யாருன்னு தெரியல, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. வியாபாரம் அப்படியே ரொம்ப ஸ்லோவாக போகுதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஆடு கிடாய், அண்ணன் பேச மாட்டார் அவரு. இந்த மாதிரி பெரிய பெரிய கிடாய்கள் இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே.
அதுக்கு மேலே
அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த கொடி ஆட்டு குட்டின்னு நினைக்கிறேன், கருங்குடி. இது வீடியோ எடுத்துக்கலாமா? எல்லாமே ஆடுங்களா?
வீடியோ எடுத்துக்கிட்டு நம்மளே எதுவும் கேட்காத,
எதுவுமே கேட்காதா? டீட்டெயில் கேட்காம எப்படின்னு எடுக்கிறது?
வேணா வீடியோ எடுத்துக்கங்க வேணா.
சரி ஓகே, வேண்டாங்க. அவரு ஆமா,
என்ன விலை வருது கேட்பாங்க. நான் சொல்லிடுவேன்.
சொல்லுதா அவர் சொல்றாரு.
அவரு சொல்லுவாரு, ஒரு ஆடு 500 ரூபா தான் சொல்லுவாரு, பரவாயில்லைங்களா?
சொல்லலாம் போறாரு நம்ம கொடுக்க.
கொடுத்துரு கையில் அவருக்கு
அவர் வேணுன்ட்டே சொல்லுவாரு. அப்புறம் அதை பார்த்துட்டு வேற மாதிரி போகுது. அடுத்த வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கே வந்து கேட்பாங்க. இந்த கடை என்ன ரேட்டு வருங்க?
12 ரூபா சொல்றேன்.
12 ரூபா. சரி சரிங்க. அதுனா ரெண்டும் சேர்ந்து 12, 24.
ரெண்டுமே தாங்க. 24 ரூபா.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே போனோம்னா இன்னைக்கு தரமான சிறப்பான குட்டிகள் போயிட்டு இருக்க மாட்டேங்குது எல்லாமே. 8:30, 8:45. அக்கட்டை போயிடுறீங்களா? இது வேறயா? அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு எல்லாமே சிரமம் தான். கழுவி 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 ஊத்திட்டு இருக்காங்க. சில பேர் ரெகுலராக பேசுறவங்க ரெஸ்பான்ஸ் ஓரளவுக்கு இருக்குது. அப்படியே இங்க பார்த்தோம்னா, ஆனா இந்த செம்மறியில என்ன ரேட் வரும்?
ஆட்டுக்காரங்க போயிட்டாருன்னா
ஆட்டுக்கார் போயிட்டாரு, ஒரே பேச்சு வேலையும் முடிஞ்சுது, அவ்வளோதான்.
ஏப்பா ஏன் என்ன ஏன் இந்த கோப்பை எடுத்துட்டீங்க இப்ப வர வர இல்ல எப்பவுமே இந்த மாதிரி இல்ல, இந்த கோப்பை போட்டோ எடுத்து போய் அங்கே காட்டிடுறேன்.
ஓ ஓ ஓ ஓ இங்க பாத்தீங்கன்னா பெரிய கடை ஒண்ணு நிக்குது. அங்கேயே காட்டுறதுங்களா? இங்க எங்க காட்டுறது சொல்லுங்க.
டிவியில வந்து
ஓ, இது என்ன காய் அடிச்ச கடையா? என்ன ரேட்னா வருது இது?
20,000 ரூபா.
20 ரூபா சொல்றாங்க. சரி சரி. உயிரோட எத்தனை வரும்?
உயிராக 45 வரும்.
45 வரும். கறி
கறி எப்படியே அதுல ஒரு 10 கிலோ குறைஞ்சு போயிடும்.
30-35 கிலோ வரும். என்ன ரேட்டு சொல்றீங்க?
20,000.
ஃபைனல்
நான் வரல.
18. சரி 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 ஓகேண்ணா. எதுக்கு மூஞ்சி காமிச்சா தானே பிரச்சனை, அப்படியே மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சிடல.
ஏ என்ன வேணும்?
ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் சிரமம் தான், அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய கடாய் இருக்குது. இது என்ன ரேட்டு வரும்?
என்னங்க ரெண்டு 45,000.
45 வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை கொண்டு வந்தாங்க விற்கிறது.
விற்கிறதா கொண்டாந்துருக்கீங்க. இந்த வாரம் எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா? எத்தனை ரூபா மட்டும் கேட்குறாங்க?
38 ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ரெண்டு கடாயும் சேர்ந்து.
ஆமாங்க, மட்டன் தான் ஃபைனல் வந்து 40க்கு மேலே வந்தால் தான், இல்லைன்னா திருப்பி கொண்டு போயிடும்.
சரி சரி. நீங்கள் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணுங்க. 40க்கு வந்தால் தான், இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிடுறது அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
சரிண்ணா, சரி ஓகே. எந்த ஏரியாவிலேருந்து கொண்டாந்துருக்கீங்க?
திருவள்ளூர்.
சிறுவலூர். இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
நீங்கள் எப்படி பண்ண வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, வியாபாரம் தான்.
வியாபாரம் தான். எத்தனை உருப்படி கைவசம் இருக்குங்க?
வாங்கி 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 விற்கிறதாங்க. ஒரு 10 ரூபாய் இருக்குங்க.
10 உருப்படி இருக்குது. அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
ஆ கொடுக்கலாம்.
உங்கள் பேர்?
கிரி.
கிரி. சிறுவலூரில் எங்கேங்க?
திருவள்ளூரே தாங்க.
ஊரே தான். நம்பர்ண்ணா?
98 65 65 38 88.
38 88. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம இதில் பார்த்தோம்னா அவ்வளோதான். வளர்ப்பு ஆடுகள் குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வளர்ப்பு ஆடுகள் குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து குட்டிகள் ஆடுகள் விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துக்கலாம். இங்கே சினை ஆடுகள் முதற்கொண்டு நிறைய வரும். அப்படியே பார்த்துருவோம் நண்பர்களே. ஜி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்றைக்கி ஒரு 5-6 ரூபாய் போனால் நல்லா கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஆடு மட்டும் தான் கைவசம் இருக்கு ஒரு குட்டியோட.
ஆமாம் ஆமாம், இது ஒன்று தான் இருக்குங்க.
என்ன ரேட்டுமா வருது இந்த குட்டியோட?
இது 12 ரூபா சொன்னேங்க. 10 கேட்டு 10.5 கேட்டாங்க. 11 ரூபா வந்தால் கொடுத்துலான்ட்டு நிற்குது. ஒரு 500 டிஃப்ரென்ஸ்.
11 ரூபா வந்தால் ஃபைனல் கொடுக்குற மாதிரி.
ஆமாம், ஒரு 500.
இது வந்து என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது 11 ரூபா வந்தால் கொடுத்துலாங்க.
11 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாம், 10,500 கேட்டிருக்கு.
10,500 மட்டும் மோதுறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
நான் மோகன் பாபு பெருந்துறைங்க.
பெருந்துறை.
9500285761.
5761.
ஆமாங்க.
இது போக வேற கைவசம் என்னென்ன ஆடுகள் கிடைக்கும் உங்ககிட்ட?
நம்மகிட்ட எல்லா ரகமுமே கிடைக்குங்க. தலைச்சேரி, போயரு, ஜோர்ஜத்து, எல்லா ரகமுமே கிடைக்குதுங்க.
எல்லா ரகமும் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி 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 ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
போயரு. ஆ.
அப்படி மைக் எடுத்துக்கிறேன். இது என்ன 3 குட்டி வருக்குமா?
ஆமாம்,
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா 3 குட்டி வர்க்க ஆடு கொண்டாந்துருக்காங்க. 3 குட்டியுமே பார்த்தீங்கன்னா 3 கிடா குட்டிங்களா 3 குட்டியா?
ஒரு ரெண்டு புள்ள ஒரு பையன்.
2 புள்ள ஒரு பையன். அண்ணா அடிச்சிட்டாரு. 2 புள்ள ஒரு பையன் சொல்றாரு. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
14 ரூபா சொன்னாங்க. அப்படியே
அப்படியே 3 குட்டி ப்ளஸ் ஆடோட சேர்த்து 14 ரூபா.
ஆமாம்.
போட்டு எத்தனை நாள் தான் இருக்கும்?
ஓட்டன்னு ஒரு 4-5 நாள்.
4-5 நாள் தான் இருக்கும். சரி, அது உங்களுதா?
ஆமாங்க.
அது 2 குட்டியோட இருக்கு.
ஆமாம், 13 ரூபா சொன்னாங்க.
அது என்ன ரேட் வருங்க?
13 ரூபா.
13. அது 2 கடா குட்டிங்களா பிறவையா?
கடாயில் முடல்.
கடா ஒன்று பிறவை ஒன்று. அது 13 சொல்றீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்போ உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
90 95 27 40 45, சின்னசாமி, பெருந்த திருவாங்கடமலை.
பெருந்துறை திருவேங்கடம்பாளையம்.
ஆமாம் ஆமாம்.
3 குட்டி வரைக்கும் ஆடுகள் வேணா உங்களை தொடர்பு பண்ணால் கிடைக்குமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது எத்தனை உருப்படிகள் இருக்கும்?
நீ வாங்க விற்க தான் இருக்கணும், கை கை விற்றுருவோங்க.
கை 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 மாத்திடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உள்ள பார்த்தீங்கன்னா ஐயா இது என்ன சினையாடுங்களா?
இதெல்லாம் பேட்டி கொடுத்தா எவன் மாறாங்க,
எவனும் வர்றதில்லை அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே.
ஒரு ஆளும் வரமாட்டேங்கிறாங்க.
சரி என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இதெல்லாம் 17 ரூபா.
17. சரிங்க ஐயா. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா அழகான ஆட்டுக்குட்டி, பார்க்குறது நல்லா அழகாக லட்சணமாக இருக்குது. அந்த பையன் பேசிட்டு அப்படிங்க கண்ணு சட்டைக்குட்டி பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது ப்ளஸ் இங்கே இருக்கிற குட்டின்னு நினைக்கிறேன். இது ரெண்டுமே இந்த ஆட்டோட குட்டி தான். ஆனால் என்ன ரேட்னா வருது?
13 ரூபா சொல்லுங்க.
இந்த ஆடு ரெண்டு குட்டியோடைங்களா?
ஆமாங்கண்ணா,
ரெண்டு குட்டி கடா குட்டிங்களா பிறவையா?
ரெண்டும் கிடா குட்டி தாங்க.
ரெண்டு கடா தான். கடா இது பார்க்குற கலரே வித்தியாசமா இருக்கு, செம்பரி மாதிரி. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, வியாபாரி தானுங்க.
வியாபாரி தான். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
குன்னத்தூருங்க, அன்னூருங்க, புளியம்பட்டி,
ஆ சரிங்க,
அவ்வளோதானுங்க.
அவ்வளோதான். உங்கள் நம்பர் ஏன் தர முடியுமா? இந்த மாதிரி குட்டி ஆடோட வேணும்னா அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
வாங்கிக்கலாங்க. 63 81 99 07 47.
ம் ம் 47. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா ஆடு குட்டிகள்லாம் வரது நிறையா இருக்குது, ரெஸ்பான்ஸே சரியா இல்லை, அதனால் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே, குன்னத்தூர் சந்தைக்கு. ஓகே, டன் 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 அப்படின்னு பதிவு முடிச்சிருவோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.